नमो नमः सद्गुरुभ्यो सद्गुरुभ्यो नमो नमः। नमो नमः सद्गुरुभ्यो सद्गुरुभ्यो नमो नमः। श्रीगुरुचरणद्वन्द्वं वन्दे अहं मथितदुस्सहद्वन्द्वं भ्रान्तिग्रहोपशान्तिं पांसुमयं भसितमातनुते देशिकवरं दयालुं वन्दे अहं निहतनिखिलसन्देहं यच्छरणद्वय अद्वय अनुभव उपदिशति तत्पदस्यार्थं शुध्यति हीनान्तरात्मा कृष्णपदाम्भोजभक्तिमृते वसनमिव क्षारोध्यैर्भक्त्या प्रक्षाल्यते चेतः। मायाहस्तेर्वयित्वा भरणकृतिकृते मोहमूलोद्भवं मां मातः कृष्णभिधाने चिरसमय उदासीनभावं गतासीन्। कारुण्यैकाधिवासे सकृदपि वदनं नेक्ष्यसे त्वं मदीयं तत्सर्वज्ञ न कर्तुं प्रभवति भवति किं नु मूलस्य शान्तिम्। उदासीनस्तब्धः सतत अगुणः सङ्गरहितः भवांस्तादक्कातः परमिह भवेज्जीवनगतिः। अकस्मात् अस्माक् यदि न कुरुते स्नेहमततः वसस्व स्वीयान्तर्विमलजठरे अस्मिन् पुनरपि। जन्माद्यस्य यथोऽन्वयादितरश्च अर्थेषु अविज्ञस्वराट् तेने ब्रह्महृताय आदिकवये मुह्यन्ति यत्सूरयः। तेजो वारिमृतां यथा विनिमयो यत्र त्रिसर्गो मृषा धाम्ना स्वेन सदा निरस्तगुहं सत्यं परं धीमहि। सान्त्रानन्तावबोधात्महमनुपमितं कालदेशावधिभ्यां निर्मुक्तं नित्यमुक्तं निगमशतसहस्रेण निर्भास्यमानम् अस्पष्टं दृष्टमात्रे पुनरुरुपुरुषार्थ आत्मकं ब्रह्मतत्त्वं तत्तावद्भाति साक्षाद् गुरुपवनपुरे हन्तभाग्यं जनानां। श्रीहरिं परमानन्तम् उपदेष्टारमीश्वरं व्यापकं सर्वलोकानां कारणं तं नमाम्यहम्। नारायणं पद्मभुवं वसिष्ठं शक्तिं तत्पुत्रपराशरं च व्यासं सुखं गौडपादं महान्तं गोविन्दयोगीन्द्र अथास्य शिष्यं श्रीशङ्कराचार्यम् अथास्य पद्मपादं च हस्तामलकं च शिष्यं तं तोटकं वार्तिककारम् अन्यान् अस्मद्गुरुं सन्ततं मानतोऽस्मि।
Sadgurunath Maharaj Ki Jai. Gopika Jeevana Smaranam Govinda Govinda. Krishna Guruvayurappa Krishna Guruvayurappa Krishna Guruvayurappa Krishna Guruvayurappa. மிகவும் துர்லபமானது இந்த மனுஷ ஜன்மா. அப்படி இருந்த போதிலும் இது ரொம்ப அல்பமானது. காரணம் அனித்தியமானது. உலக வாழ்க்கை மனுஷ ஜென்மா அனித்தியமானதா இருக்கிறதுனாலையும் அல்பமானதா இருக்கிறதுனாலையும் சுகம் மாதிரி சில விஷயங்களை தற்காலிகமாக நாம் அனுபவிச்சுட்டு இருக்கோமே, அதெல்லாம் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் துக்கத்தை கொடுத்துட்டு போய் கொடுத்துட்டு போயிடும் அப்படிங்கிறது தான் உலகத்தின் இயல்பு. வெளியிலேருந்து நமக்கு எந்த சுகம் கிடைக்கட்டும், அது ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நமக்கு தாங்க முடியாதது ஒரு துக்கத்தை கொடுத்துட்டு போயிடும். இது உலகத்தின் இயல்பு. ஆனால் உலக ஜனங்கள் என்ன நினைக்கிறா, வீடு, காரு, அழகான மனைவிகள், மனைவி, குழந்தைங்க, ஊரில் பத்து பேர் நம்மளை பற்றி நல்லா பேசணும், பேங்க் பேலன்ஸ், இவைகளும் இவர்களும் தான் சாஸ்வதமானவை. இவைகளிடத்திலிருந்தும் இவர்களிடத்திலிருந்தும் எனக்கு சாஸ்வதமான சுகம் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறா. ஆனால் நம்ம அனுபவத்தில் அப்படி இருக்கா அப்படின்னு பார்த்தா நிச்சயமா எல்லாரும் சொல்லுவா இல்லை அப்படின்னு. இல்லை அவ அல்லது அவைகள் சுகம் கொடுக்கறதாகவே இருக்கட்டும், ஆனால் அந்த சுகம் அனித்தியமானது, எப்ப போகும்னு சொல்ல முடியாது. மேலும் அந்த சுகம் ரொம்ப ரொம்ப அல்பமானது, அல்பமானது, அனித்தியமானது. மகான்கள் பிரம்மனிஷ்டால் எந்த ஒரு கிருஷ்ணானந்த அனுபவ ரசத்துல இருக்காலோ அந்த அனுபவ ரசம், அந்த சுகம் இருக்கே, அது ஹிமாலயம் போல உறுதியாகவும் பிரம்மாண்டமாகவும் இருக்கு. நாம இந்திரியங்கள் மூலமாக உலகத்தில் அனுபவிக்கக்கூடிய சுகம், அதாவது தற்காலிகமா இருக்கக்கூடிய சுகம் இருக்கே, அந்த ஹிமாலயத்துக்கு கீழே ஒரு கூழாங்கல்ல வச்சது போல இருக்கு. கிருஷ்ணானந்த ரசம், கிருஷ்ண அனுபவ ரசம், Krishna Bhakti ரசம் எங்கேயோ பிரம்மாண்டமா இருக்கு. அதை யோகிகள் தான், பக்தர்கள் தான் அதை அனுபவிக்க முடியும், மகான்கள் தான் அதை அனுபவிச்சுட்டு இருக்கா. அந்த சுகம் சாஸ்வதமானது, அந்த சுகம் நித்தியமானது. அதற்கு மேல ஒரு சுகம் அப்படின்னு எந்த சாஸ்திரத்திலையும் இல்லை. Krishna Bhakti ரசத்துக்கு மேல ஒரு சுகம் இருக்கு அப்படின்னு எந்த சாஸ்திரத்திலையும் இல்லை. அப்படி ஒரு ஏக ரசமாக இருந்துருக்கு. அந்த அந்த கிருஷ்ணானந்த சுகத்தோட மனுஷன் அனுபவிக்கக்கூடிய சுகத்தை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப அல்பம். புத்திசாலி எவன்தான் அந்த கிருஷ்ணானந்த ரசத்தை அனுபவிக்க மாட்டான்? அதெல்லாம் நாங்க எப்படி சுவாமி அனுபவிக்கிறது? அந்த கிருஷ்ணானந்த சுகம் நீங்கெல்லாம் அனுபவிக்கணும், நம்மெல்லாம் அனுபவிக்கணுங்கிறதுக்காக தான் ரொம்ப ரேரான துர்லபமான மனுஷ பிறவியே கிடைச்சிருக்கு. ஆனா அதை விட்டுட்டு எத்தத்தையோ சுகம்னு நினைச்சிட்டு போயின்னு இருக்கோம். வைராக்கிய சதகம் அப்படிங்கிற கிரந்தத்துல பத்ருஹரி சொல்றார், தன்யானாம் கிரிகந்தரே சுவசதாம் ஜோதிப் பரம் தியாயதாம் ஆனந்தாஸ்ருகணான் பிபந்தி சகுனாக நிஸ்ரங்க அங்கேஷயா அஸ்மாகம் து மனோரதோ பரச்சிதா பிராசாதவாபி தட கிரீடா காணன கேலி கௌதுகஜுஷாம் ஆயுப் பரம் க்ஷீயதே அப்படிங்கிறார். என்ன சொல்றார் அப்படின்னா, எங்கேயோ ஹிமாலயில எங்கேயோ ஹிமாலயத்துல ஏகாந்தமாக அல்லது பிருந்தாவனத்துல அல்லது Guruvayur ல ஜன சஞ்சாரமே இல்லாத ஏகாந்தமா உட்காந்துட்டு மகான்கள் ஆத்ம தியானத்துல கிருஷ்ண தியானத்துல இருக்காளாம். அந்த கிருஷ்ணானந்த ரசத்தை ஆத்மானந்த ரசத்தை அனுபவிச்சுட்டு இருக்கும் போது அவர்களுடைய கண்கள்ல இருந்து ஆனந்த பாஷ்பம் வருதாம். அந்த ஆனந்த பாஷ்பம் அமிர்தத்துக்கு துல்லியமானது அப்படிங்கிறதுனால அந்த பக்கம் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குருவிகள் கிளிகள் எல்லாம் அதை பருகிறதுக்கு வந்து உட்கார்றதுதான். அப்படின்னா அவ எந்த ஒரு அலௌகிகமான அதீந்திரியமான சுகத்தை அனுபவிச்சுட்டு இருப்பா. அந்த சுகத்துக்கு முன்னாடி ஏ மனுஷனே, நீ எல்லாம் அனுபவிக்கிற சுகம் அல்பண்டா, அதெல்லாம் நீ அடையணும், அந்த ரசத்துக்கல்லவோ நீ ஆசைப்படணும். ஆனா நீ என்ன பண்ற அப்படின்னா, சித்த முன்னாடி சொன்ன மாதிரி பெரிய வீடு, அதுல சொல்றார் கிரீடா காணன கேலி கௌத்துக ஜுஷாம், பெரிய வீடு, வீட்லயே என்னமோ சொல்லாலே ஸ்விம்மிங் ஸ்விம்மிங் பூல், அப்புறம் அப்புறம் விளையாட்டுக்கு சம்பந்தமான பொழுதுபோக்கு சம்பந்தமான வீட்லயே தேட்டர்லாம் வச்சிருக்கா. இப்படி பொழுதுபோக்கு அம்சங்கள், விளையாடுவதற்கு உண்டான அம்சங்கள்லாம் எல்லாம் வீட்டுக்குள்ளேயே இருக்கு. அழகான மனைவி, சொல் பேச்சு கேட்கிற குழந்தைங்க, நிறைய எடுத்தா குறையாத அளவுக்கு பணம், நல்ல ஆரோக்கியம், இவைகளையே சுகம்னு நினைச்சுண்டு இவர்களே எனக்கு சாஸ்வதமா என்னோட எப்போதும் இருக்க போறான்னு நினைச்சுண்டு அந்த கிருஷ்ணானந்த ரசம் ஒண்ணு இருக்கிறதையே தெரிஞ்சிக்காம வீணடிச்சுட்டு இருக்கானாம் தன்னுடைய வாழ்க்கைய உலக ஜனங்கள். அதனால என்ன நஷ்டமாறுது மனுஷனுக்கு அப்படின்னா, ஆயுப் பரம் க்ஷீயதே, ஈஸ்வரனாலையும் இப்பிறவியில திருப்பி கொடுக்க முடியாத கிடைக்க தெரியதான துர்லபமான ஆயுசு வீணாயின் இருக்குப்பா அப்படிங்கிறார். எல்லாரும் அந்த கிருஷ்ண தியான ரசத்தை, Krishna Bhakti ரசத்தை அனுபவிச்சுட வேண்டாமோ, அதை அடைஞ்சுட வேண்டாமோ? அதை அடைஞ்சுட்டால் பிறப்பு இறப்புங்கிற இந்த சம்சார சக்கரம் நம்மளை விட்டு போயிடும். நமக்கு சொத்தா இருக்கிற மோட்சம் நம்ம அனுபவத்துல வந்துடும். அதற்கு ஆசைப்பட வேண்டாமோ? எல்லாரும் அதற்கு ஆசைப்படுங்கோ அப்படிங்கிறார். இந்த ஆனந்தம் கிருஷ்ண பக்தியில தானே உண்டு. இந்த ஆனந்தம் கிருஷ்ண பக்தியில தானே உண்டு. சம்சாரம்னா என்ன? இப்படி பிறந்து மறுபடியும் இறந்து மறுபடியும் பிறந்து இந்த பிறப்பிறப்புக்கு நடுவுல பகுவிதமான கஷ்டங்கள், லாபங்கள், துன்பங்கள் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு வாழ்ந்துட்டு இருக்கோமே, இதுதான் சம்சாரம். சம்சாரத்துக்கு என்ன பாடமா எடுக்கணும்?
அதான் எல்லார் அனுபவத்திலையும் இருக்கே. அந்த சம்சாரம் ஏன் நமக்கு உண்டாகிறது? இப்படி பிறப்பு இறப்புங்கிற சம்சார சக்கரம் நமக்கே உண்டாகிறது? நாம ஏன் அதுல மாட்டின்னு இருக்கோம்? ஏன் வெளியில வர முடியல? ஏன் வெளியில வர முடியலன்னா அஜ்ஞானம் தான் காரணமா இருக்கு. அப்படியா? சரி, அஜ்ஞானம்னா என்ன? சம்சாரத்துல நாம மாட்டின்னு இருக்கோம், அதற்கு அஜ்ஞானம் காரணமா இருக்கு. சரி, அஜ்ஞானம்னா என்ன? பெரிய பெரிய வியாக்கியானங்களுக்கெல்லாம் பின்னாடி பார்ப்போம், வெவ்வேறு சப்ஜெக்ட்ல பார்ப்போம். இப்ப சிம்பிளா சொல்றேன். அஜ்ஞானம்னா என்ன அப்படின்னா, என்னுடைய மகன், என்னுடைய மனைவி, என்னுடைய அம்மா அப்பா, என் காதலன், என் பையன், இப்படின்னு உலகத்துல எதை எதையோ என்னுடையது என்னுடையது என்னுடையதுன்னு நினைச்சுக்கிறோம் பாருங்கோ. இதுதான் அஜ்ஞானம். எதுவும் நம்மளுடையது கிடையாது. யாருக்கும் நம்ம சொந்தம் கிடையாது, யாரும் நமக்கு சொந்தமும் கிடையாது. நாம பிறப்பற்ற சுதந்திரமான வஸ்து நாமளே தான். அப்படி இருக்கும்போது யார் யாரு கூடவோ நம்ம சம்பந்தப்படுத்திட்டு இருக்கோம் பாருங்கோ. இந்த என்னுடையது என்னுடையதுன்னு ஒண்ணு இருக்கு பாருங்கோ, அது நமக்கு பிறப்பிலிருந்தே இருக்கு. ஏன் பிறப்பிலிருந்தே இருக்குன்னா பூர்வ ஜென்மாவுடைய வாசனைகள், பிராரப்தங்கள், அது பிறப்பிலிருந்தே இருக்கு. இந்த பிரகிருதி சம்பந்தமான பிறப்பிலிருந்தே நமக்கு கிடைச்சிருக்கிற இந்த பாவங்கள் இருக்கு இல்லையா, என்னுடையது என்னுடையதுன்னு சொல்ற பாவங்கள், இந்த பாவம் தான் அஜ்ஞானம். அந்த அஜ்ஞானம் தான் உலகத்துல நம்மளை கட்டி போட்டிருக்கு, பந்தப்படுத்திருக்கு. அது இருக்கிற பரியந்தம் இப்ப என்னுடையது என்னுடையதுன்னு நினைக்கிற இந்த பாவம் ஒரிஜினலா உண்மையா நம்ம கிட்டேந்து இல்லாம போற பரியந்தம் நமக்கு நம்ம ஹிருதயத்துல Krishna Bhakti ரசம் ஊறாது. சம்சாரம் இருந்துட்டே தான் இருக்கும். இது பொது விதி, இது சித்தாந்தம், இதை மாற்றவே முடியாது. ஆனால் நம்ம Krishna பக்தியில பாருங்கோ, இந்த பிரகிருதி சம்பந்தமான சம்சார பந்த காரணமான இந்த குணங்களை நாமா நீக்கிக்க வேண்டாம். அதை நீக்கிறதுக்கு வேதாந்தத்துல சில சாதனைகள் எல்லாம் சொல்றா, சில மனநங்களை சொல்றா, நிதித்தியாசங்களை சொல்றா. ஒன்றும் பண்ண வேண்டாம் Krishna Bhakti ரசத்துல, இந்த Krishna Bhakti மார்க்கத்துல இந்த பிரகிருதி சம்பந்தமான சம்சாரத்தோட நம்மளை பந்தப்படுத்தக்கூடிய இந்த குணங்கள் எதையுமே மாத்திக்க வேண்டாம், எதையுமே நீக்க வேண்டாம், அது அப்படியே இருக்கட்டும். ஆனால் அதை உலகத்துல வச்சாயானால் நமக்கு துக்கம் வரும், ஏமாந்துடுவோம், பிறப்பிறப்புங்கிற சம்சாரத்துல சிக்கின்றுடுவோம். அதே பிரகிருதி சம்பந்தமான பாவங்களை குணங்களை எடுத்து குருவாயூரப்பன்ட்ட வச்சுட்டோமானால், கிருஷ்ணன்ட்ட வச்சுட்டோமானால், ஏதொன்று பந்த காரணமாக இருந்ததோ அது சம்சாரத்திலேருந்து நமக்கு மோட்ச காரணமாக ஞான காரணமாக ஆயிடும். இது Krishna Bhakti ரசத்துல தானே உண்டு. வாய்க்கு வந்ததை பேசல, இதெல்லாம் ஸ்ரீமத் பாகவதத்திலேயே பிரமாணம் இருக்கு. ஏன்னா இவன் என் காதலன் அப்படின்னு குருவாயூரப்பனை நினைச்சுடுங்களே, கிருஷ்ணனை அப்படி நினைச்சுடுங்களே, இவன் என் காதலன், இவன் என் அம்மா அப்பா, இவன் என் புள்ள, இவன் என் நண்பன், இவன் என் குருநாதன் அப்படின்னு எல்லாம் கிருஷ்ணன்ட்ட திருப்பி விட்டுட்டேன்னா உங்களுக்கு Krishna Bhakti ரசம் ரொம்ப சீக்கிரம் அனுபவத்துல வந்து அந்த பக்தி ஞானத்தை பெற்று போட்டு அந்த ஞான நிலையிலேயே இருந்து கிருஷ்ண சரணத்தை அடைஞ்சிடுவோம். அதேலா ஏதொன்று பந்த காரணமாக இருக்கோ அதுவே ஞான காரணமாக மோட்ச காரணமாக ஆயிடுறது பத்தியலா. இதெல்லாம் Krishna Bhakti ரசத்துல தான் நாம் அனுபவிக்க முடியும், ஹரிபக்தியில தான் நாம் அனுபவிக்க முடியும்.
முன்னாடியே சொன்ன மாதிரி இதெல்லாம் ஏதோ என்னுடைய சொந்த அபிப்பிராயம் நினைக்க வேண்டாம். இதெல்லாம் ஸ்ரீமத் பாகவதத்திலேயே இதற்கெல்லாம் பிரமாணம் இருக்கு. என்ன பிரமாணம் அப்படின்னா, ராதையும் கோபிகைகளும் கிருஷ்ணனை காதலனா நினைச்சான், அர்ஜுனன் தன் நண்பனா நினைச்சான், உத்தவர் கடைசி பரியந்தம் நண்பனாகவும் கடைசியில சத்குருநாதனாகவும் நினைச்சான். பாகவத ஏகாதச ஸ்கந்தம் பார்த்துக்கலாம். ருக்மணி சத்யபாமா போன்றோர்கள் சதிபதி உறவுல சம்பந்தப்படுத்தினா கிருஷ்ணனோட, அதாவது கிருஷ்ணனுக்கு கைங்கரியம் பண்றதுக்காக கைங்கரியம் பண்றதுக்காக கிருஷ்ணனை தன் என் என் கணவர் அப்படின்னு நினைச்சுண்டா. இதெல்லாம் பாகவதமே நமக்கு இந்த பக்தி Krishna Bhakti மார்க்கத்துக்கு வழிகாட்டுறது. அதை பிரமாணமா வச்சுட்டு தான் நாம் ஜீவிச்சாகணுமே ஒழிய நமக்கு இன்னைக்கு ஒரு அபிப்பிராயம் தோன்றது அப்படின்னு புதுசா ஒரு ரூட்டை போகக்கூடாது. மகான்கள்லாம் எந்த ஒரு பாதையை உலக ஜனங்களுக்குன்னு காமிச்சிருக்காளோ, தான் பயணிச்சிருக்காளோ, அந்த மகான்கள் சம்மதமான பாதைகளுக்கு தான் போகணும். அதுதான் இந்த பாகவதத்துல பிரமாணமாக இருக்கு. இப்ப நான் என்னென்ன பாவங்கள் இப்ப செத்த மணி நேரம் சொன்னேனோ, செத்த முன்னாடி சொன்னேனோ, அந்த அத்தனை பாவங்களும் மிக உயர்ந்தது தான். அதுல எவ்வித சந்தேகமும் இல்லை. இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு கிடைச்சிட்டா கூட நாம் உத்தாரணம் ஆயிடுவோம். எல்லா பாவங்களும் கிருஷ்ணனை நண்பனா பார்த்தாலும் சரி, சத்குருநாதனா பார்த்தாலும் சரி, காதலனா பார்த்தாலும் சரி, கணவரா பார்த்தாலும் சரி, எந்த ரீதியில கிருஷ்ணனோட நம்ம கனெக்ட் ஆயிட்டாலும் நாம் உத்தாரணமாகிறது சத்தியத்து மேல சத்தியம் உறுதி. ஆனால் இத்தனை பாவங்கள்ல ஒண்ணு சிறந்ததுன்னு ஒண்ணுமே இல்லை, எல்லாம் சிறந்தது தான். என்றாலும் இத்தனை பாவங்கள்ல இருந்து சற்று வித்தியாசப்பட்டு நிற்கிறது, உயர்ந்து நிற்கிறதுன்னு சொல்ல முடியாது, எல்லா பாவங்களும் ஒண்ணுதான், சற்று வித்தியாசப்பட்டு நிற்கிறது கிருஷ்ணனை புத்திரனா பார்க்கிற பாவம். ஸ்ரீமத் பாகவதத்துல யசோதைக்குத்தான் அந்த பாக்கியம் கிடைச்சது. ஏன் இத்தனை பாவங்கள் இருந்தும் வித்தியாசப்பட்டு நிற்கிறது அப்படின்னா, இவ்வளவு பாவங்களும் நாமா கிரியேட் பண்ணிட்டுட முடியும். கிரியேட்னா கற்பிதம் இல்லை, ஏதோ மகான்கள் சங்கத்தினாலேயோ இது மாதிரி கதாசிரவணம் பண்றதுனாலேயோ ஜபத்தினாலேயோ நமக்குள்ள உறங்கிட்டு இருக்கிற இது மாதிரியான பாவங்களை கிளப்பி விட்டுரும். ஆனால் கிருஷ்ணனை புள்ளையா பார்க்கறதுங்கிறது மட்டும் நாம கற்பனை பண்ணிட்டு உண்டாக்கின்றிட முடியாது. பிரகிருத்தேன நமக்கு இருந்தாத்தான் உண்டு. அதாவது கிருஷ்ணன் நம்மளை அந்த ரூ அந்த ரீதியில என்ன பாரு அப்படின்னு கிருஷ்ணன் அனுமதி கொடுத்தா தான் உண்டு. பாக்கி எல்லா பாவங்கள்லையும் எங்கேயோ ஒரு இடத்துல அவன் ஈஸ்வரன் அப்படிங்கிற பாவம் நமக்கு இருக்கும், இருக்கணும். கோபிகைகளுக்கு கூட மாகாத்மிய ஞானம் இருந்தது அப்படின்னா பக்கத்துக்கு பக்கம் சுகாச்சாரியார் சொல்றார், மனுஷன் அப்படின்னு நினைச்சிட்டு போகல, அவளுக்கு நன்னா தெரியும் இது ஆத்ம வஸ்து தான் அப்படின்னு. அர்ஜுனனுக்கும் தெரியும், உத்தவருக்கும் தெரியும், அக்ரூரருக்கும் தெரியும், எல்லாருக்கும் விவித பாவங்களை கிருஷ்ணனோட விவித பாவங்கள்ல கனெக்ட் ஆயிருந்த போதிலும் எங்கேயோ ஒரு இடத்துல மாகாத்மிய ஞானம் உண்டு. கிருஷ்ணன் யாரு, எப்பேற்பட்ட வஸ்துன்னு உண்டு. யசோதைக்கு மட்டும்தான் மறந்தும் இவன் ஈஸ்வரன்னு தோணலை, இவன் எம்புள்ள எம்புள்ளங்கிற பாவம் தான் ஜாஸ்தியா இருந்தது. அதனால இந்த பாவத்தை நம்ம அவ்வளவு சீக்கிரம் எடுத்துட்டுட முடியாது. வேற எந்த ரீதியில நம்ம கிருஷ்ணனோட கனெக்ட் ஆனாலும் கிருஷ்ணன்ட்ட நம்ம வந்து எது வேணா கேட்கலாம், மோட்சம் ஞானம் எது வேணா கேட்கலாம், நியாயம். ஆனா கிருஷ்ணனை புள்ளையா பார்த்துட்டா புள்ளைட்டேந்து பெற வேண்டியது எதுவும் இல்லை. ஒரு அம்மா அப்படியா நினைப்பா, இந்த குழந்தைய நல்ல ரீதியில நான் பார்த்துட்டேனானால் வளர்த்தேனானால் என்ன இந்த புள்ள பார்த்துப்பான், நாளைக்கு இந்த புள்ள சம்பாதிச்சு எனக்கு ஒரு பங்கு கொடுப்பான் இப்படின்னு எந்த அம்மாவாவது நினைப்பாலோ? இங்கிருந்து பிள்ளைக்கு என்ன எந்த அளவு பாசம் போறது, எந்த அளவுக்கு அன்பு போறதுங்கிறது தான் அம்மா பாப்பாளே ஒழிய அங்கிருந்து என்ன கிடைக்கும்னு பார்க்க மாட்டான். இதுதான் மாத்ருபாவத்துல தனிப்பெரும் அழகு. இந்த மாத்ருபாவம் இன்னைக்கு இன்னைய தேதிக்கு பாரத தேசத்துல மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த உலகத்திலையும் பிறப்புரிமையாக ஸ்திரீகளுக்கு இந்த மாத்ருபாவம் கிடைச்சிருக்கு. நம்ம பார்க்கும்போது தமிழ்நாட்டு அல்லது பாரத தேசத்துல இருக்கக்கூடிய பெண்களுக்கு மாத்ருபாவம் ரொம்ப அதிகமாகவும், மற்ற தேசங்கள்ல இருக்கக்கூடிய பெண்களுக்கு மாத்ருபாவம் கொஞ்சம் கம்மியாகும்லாம் நம்ம நம்ம பார்க்கும்போது சில பேர் புரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு பெண்களிடத்துலையும் மாத்ருபாவம் எவ்வளவு சதவீதம் இருக்குன்னு ஒன்றும் கணக்கிட போக வேண்டாம், எல்லாரிடத்துலையும் பிறப்புரிமையாக இருக்குங்கிறது இன்னைய தேதிக்கு சத்தியம். ஆனால் இது அவர்கள் கேட்டு அவர்களுக்கு கிடைக்கல, பிறப்புரிமையாக கிருஷ்ணன் கொடுத்திருக்கான். இது ரொம்ப ரேர். இது அந்த அந்த மாத்ருபாவத்தோட கிருஷ்ணன்ட்ட கனெக்ட் ஆகுதுங்கிறது யசோதைக்குத்தான் சாத்தியமாச்சு. யசோதைக்கு நிகரா அதற்கு பின்னாடி வந்த கிருஷ்ண பக்தர்களுடைய சரித்திரத்தை எடுத்து பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ரேரா இருக்கு இந்த மாத்ருபாவத்தை கையாண்டது. அது ரொம்ப ரேர். பிருந்தாவன பக்த சரித்திரங்கள் அப்படின்னு ஒரு இருநூத்தி முப்பது இருநூத்தி நாற்பது கிருஷ்ண பக்தர்களுடைய சரித்திரத்தை எடுத்துன்னு வந்திருக்கு, எடுத்து வச்சிருக்கேன். ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் சாதகாலான நமக்கெல்லாம் ரொம்ப சகாயமா இருக்கும். அதிகமாக தமிழ்நாட்டில் அந்த பக்த அந்த கிருஷ்ண பக்தர்களுடைய சரித்திரம் இன்னும் பிரச்சாரம் பண்ணப்படலை. அதெல்லாம் நாம பின்னாடி பார்ப்போம். அதுல மாதுரி அம்மாள்னு ஒரு பிருந்தாவனத்துல வாழ்ந்த ஒரு அம்மா, ஜெய்ப்பூர்னு நினைக்கிறேன், அங்க வாழ்ந்த ஒரு அம்மா கிருஷ்ணன்ட்ட மாத்ருபாவ பக்தி காட்டியிருக்கா. பட் அதுலயும் பக்தின்னு ஒண்ணு சேர்த்துன்றா. யசோதை பக்தி பண்ணலை, புள்ளையாவே பார்த்தா. அதனாலதான் சொல்றேன் யசோதையோடைய பாக்கியம் பாக்கியம்தான் அப்படின்னு. யசோதைக்கு நிகரா இன்னொருத்தரை சொல்ல முடியல. ஊத்துக்காடு வெங்கட சுப்பையர் யசோதையின் பேரிலேயே யசோதையோடைய பெருமையையே ஒரு கீர்த்தனையா பாடியிருக்கார். ஒரு கீர்த்தனை பூரா ஊத்துக்காடு வெங்கட சுப்பையர் யசோதையோடைய பெருமையவே பாடியிருக்காரே. ஆனால் எத்தகைய பாக்யவதி யசோதை! அவ அடைஞ்ச பாக்கியத்தை யார் தான் அடைய முடியும்? ஊத்துக்காடு வெங்கட சுப்பையர் பாடியிருக்கார். நான் நேற்றைய தினமே சொன்னேன், நேற்றைய satsang த்திலேயே சொன்னேன், நாம ஊத்துக்காடு வெங்கட சுப்பையருடைய கீர்த்தனைகளை ராகங்களாக கேட்கும்போது அதுல சொக்கி போறோம். அதனால அவர் பெரிய மகா சங்கீத வித்வான் அப்படிங்கிற மாத்திரத்துல நினைச்சுன்னு விட்டுறோமே ஒழிய, அந்த கீர்த்தனையில உள்ள வரிகளை வார்த்தைகளை ஆழ்ந்து கவனிச்சோமானால் அவர் எத்தகைய மகாத்மா, எத்தகைய கிருஷ்ண பக்தர், அவர் எந்த நிலையில இருந்து அந்த கீர்த்தனை எழுதியிருக்காருங்கிறது கொஞ்சம் புரிஞ்சுக்க முடியும். அப்படி எல்லா கிருஷ்ண பக்தாலும் ஒரு முறையாவது கேட்டிருக்கிற பாட்டு என்ன தவம் செய்தனை அப்படிங்கிற ஊத்துக்காடு வெங்கட சுப்பையருடைய கீர்த்தனை. இந்த கீர்த்தனையில யசோதையோடைய பாக்கியத்தை சொல்ற ராகமா நிறைய கேட்டிருக்கோம். வரிகளை கவனிங்க. அவர் என்ன சொல்றார்? அடி யசோதை, நீ என்னம்மா தபசு பண்ண, நீ என்ன தபசு பண்ணிட்ட? ஏன்னா வாசுதேவ சர்வமிதி அப்படின்னு சொல்லும்படியாக எங்கும் நிறைந்திருக்கும் பரம்பிரம்மம் உன்னை அம்மான்னு கூப்பிடுதே, அதுக்கு நீ என்ன தபஸ் பண்ண அப்படிங்கிற. எங்க பார்த்தாலும் பிரபஞ்சம் பூராக இரண்டற்ற ஏக வஸ்துவாக பரவி இருக்கிற பிறப்பற்றதான எந்த ஒரு வஸ்து உண்டோ, பிறப்பற்றதான எந்த ஒரு வஸ்து உண்டோ அந்த வஸ்து உன்னை அம்மான்னு கூப்பிடுறதே, அதுக்கு நீ என்ன தபஸ் பண்ண அப்படிங்கிற. பிரமனும் இந்திரனும் மனதில் பொறாமை கொள்ள சனகாதியர் தவ யோகத்தால் வருந்தி சாதித்த எந்த ஒரு வஸ்து உண்டோ அந்த வஸ்து கை கட்டி வாய்ப்பொத்தி உன்னை அம்மான்னு கெஞ்சிருதே, இதுக்கு நீ என்ன பாக்கியம், என்ன தபசு பண்ணன்னு கேட்கிறார். என்ன தபசு பண்ண அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, இது தபசுனால அடையக்கூடியது இல்லையே, பின்ன எதனால அடைஞ்சேன்னு கேட்கிறார். பிரமனும் இந்திரனும், அஷ்டதிக்பாலர்களுக்கு தலைவனான இந்திரனும் சிருஷ்டிகர்த்தாவான பிரம்மாவும் ஜென்மால கிருஷ்ண சரணத்தோடைய ஒரு நூபுரத்தையாவது, அந்த நகத்தோடைய நுனியவாவது ஒரு முறை ஒரு செகண்டாவது பாத்திர மாட்டோமான ஆயிரம் ஆயிரம் வருஷங்கள் காத்துன்னு இருக்கா. அப்பேற்பட்ட வஸ்து அது. சனகாதிகள் நாலு பேர் இருக்காளே மகான்கள் பிரம்மனிஷ்டால், அவ எங்கேயோ ஏகாந்தத்துல உக்காந்துட்டு கண்களை மூடி இந்திரியங்களை அடக்கி நான்யார் விசார ரூபேன எந்த ஒரு வஸ்துவை வருந்தி சாதித்தாலோ, எந்த ஒரு எந்த ஒரு வஸ்துவை நேடி எடுத்தாலோ, அந்த சிரவண மனன நிதித்தியாசங்களால பல வருஷங்கள் தபஸ் பண்ணி எந்த ஒரு நிலையை அடைஞ்சாலோ, எந்த ஒரு வஸ்துவை கண்டெடுத்தாலோ கண்டெடுத்தாலோ அந்த வஸ்துவை அதே வஸ்து உன் உன்னிடத்துல கை கட்டி வாய் பொத்தி கெஞ்சிருதே. எப்போ கெஞ்சிருதுன்னா உரல்ல கட்டி போட்டுட்டா இல்லையா? அப்போ நான் இனிமே விஷமம் பண்ண மாட்டேம்மா, நான் இனிமே விஷமம் என்னை அவுத்து விட்டுடுமா அப்படிங்கிறானே. ஆனால் இதற்கு நீ என்ன தபசு பண்ணன்னு கேட்கிறார் ஊத்துக்காடு வெங்கட சுப்பையர். அந்த கீர்த்தனை பூரா யசோதையோடைய பெருமையை தான் சொல்லியிருப்பார். அப்படி யசோதை கிருஷ்ணனை புள்ளையா நினைக்கிறதுங்கிற பாவம் அது ரொம்ப துர்லபமானது. யசோதைக்கு நிகரா யசோதைத்தான். அப்படி இருந்த போதிலும் நம்ம குருவாயூரப்பனுக்கு யசோதைக்கு அப்புறம் யசோதைக்கு நிகராக ஒரு அம்மா கிடைச்சா. யாருன்னா குரூரம்மைன்னு பேர். கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லாம யசோதைக்கு நிகரா குரூரம்மை அப்படின்னு கொண்டு வச்சுடலாம். அப்பேற்பட்ட பாக்யவதி அவ.
யசோதைக்கு நிகரா குரூரம்மை அப்படின்னு வச்சுடலான்னா எந்த அளவுக்கு மாத்ருபாவத்துல குருவாயூரப்பனை கிருஷ்ணனை பார்த்திருப்பா அப்படிங்கிறதுலேருந்தே அவ எத்தகையவள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அப்பேற்பட்ட பாக்யவதி அவ. மூச்சுக்கு முன்னூறு தடவை அம்மா அம்மா அம்மான்னு பின்னாடியே குரூரம்மை பின்னாடியே சுத்தி இருந்தான் Guruvayurappan. அப்பேற்பட்ட பாக்யவதி. மேலும் ஜென்மால ஒரு முறை கூட Guruvayur க்கு வந்ததே இல்லை குரூரம்மா. ஆனா ஒவ்வொரு நாளும் குரூரம்மையோடைய வீட்டுக்கு Guruvayurappan வந்து நின்னான். அத்தகைய பாக்யவதி. அந்த குரூரம்மையோடைய சரித்திரத்தை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். நேற்றைய தினம் பூந்தானம் சரித்திரம் சொன்னேன். அதுலேயே சொன்னேன், பூந்தானம் அப்படிங்கிறது இல்ல பெயர், அவருடைய இயற்பெயர் கிடையாது, அது குடும்ப பெயர் அப்படின்னு சொன்னேன். அது மாதிரி இங்க குரூரம்மை அப்படிங்கிறது இயற்பெயர் கிடையாது, கௌரி அப்படிங்கிறது தான் இயற்பெயர். பின்ன ஏன் குரூரம்மை அப்படின்னு பெயர் வந்தது, பெயர் காரணம் என்ன அப்படின்னா, இந்த கௌரி வாக்கப்பட்டு போன வீட்டுடைய குடும்பத்துடைய பெயர் குரூர் இல்லம்னு பேர். அதுல மூத்த மருமகளாக போனா அதனால அங்க இருக்கிற வேலைக்காரா அந்த ஊர்க்காரா எல்லாம் குரூரம்மை குரூரம்மைன்னு வீட்டு பேரோட அம்மாவை சேர்த்து குரூரம்மை குரூரம்மைன்னு கூப்பிட ஆரம்பிச்சுட்டா மரியாதையாக. அது இன்னைக்கு லோக பிரசித்தமாக ஆயிடுச்சு. இந்த குரூரம்மையோடைய காலம் அப்படின்னு பார்த்தா சுமார் ஆயிரத்தி ஐநூத்தி எழுபதுல இருந்து ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பது எர்ணாகுளம் ஜில்லால பரவூர் அப்படிங்கிற கிராமத்துக்கு பக்கத்துல ஒரு ஊர்ல மிகவும் உயர்ந்ததான நம்பூதிரி ஃபேமிலியில குணவதியாவும் சுந்தரியாவும் பிறந்தாள் இந்த கௌரி. சிறிய வயசுல இருந்தே வில்வமங்கல சுவாமியாருடைய கதைகளை கேட்டு கேட்டு வளர்ந்தா. அவரை பத்தி நிறைய ஆச்சரியகரமான செய்திகளை கேட்டு கேட்டு வளர்ந்தா. இந்த பரவூருக்கு பக்கத்துல தான் வில்வமங்கல சுவாமியாரோட மடம் இருக்கு. அதனால நிறைய செய்திகள் காதுல வரும். அவளையே சின்ன வயசுலயே அவரையே மானசீக குருவா எடுத்துட்டா இந்த கௌரி. பத்து பதினோரு வயசுல இருந்தே ஏகாதசி உபவாசம், பகவன் Nama Japa, கதாசிரவணம் இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சுட்டா பத்து வயசுலயே ஒரு பெண் குழந்தை. அவ குடும்பம் ரொம்ப தாரித்ரியமான சூழ்நிலையில தான் இருந்தது. மூணு பேர் இருந்தான்னா யாரோ ஒருத்தர் தான் சாப்பிட முடியும், அவ்வளவுதான் பதார்த்தம் இருந்தது. அப்படி இருக்கும் பொழுது அந்த கால வழக்கப்படி ஒரு பதினேழு பதினெட்டு வயசுல கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா இந்த கௌரிய. திருச்சூர் ஜில்லால வெங்கலச்சேரி அப்படிங்கிற கிராமத்துல குரூர் அப்படிங்கிற செல்வம் படைத்த ஒரு இல்லத்துல மூத்த மருமகளாக போனால் இந்த குரூரம்மை, இந்த கௌரி. இவளுக்கு கீழே ரெண்டு இளைய மருமகள்கள் உண்டு. பதினேழு பதினெட்டு வயசுல கல்யாணம் ஆயிடுத்து. புக்காத்துல ஒரு குறை இல்லை, சௌக்கியமா இருக்கா. இளமை வயசு, அழகான கணவர். அப்படி இருக்கும் பொழுது கல்யாணமாகி சில மாதங்கள், ஒரு ஏழு எட்டு மாதங்கள் தம்பதி சகிதமாக சந்தோஷமா வாழ்ந்தார்கள். அப்படியே இருக்க கௌரிக்கு ஒரு குழந்தை உண்டாகிறதுக்கு முன்னாடியே ஏதோ பிராரப்தம் பர்த்தா கிருஷ்ண சரணத்தை அடைஞ்சுட்டார். கௌரி அநாதை ஆயிட்டான். பிறந்தாத்துலயும் ரொம்ப தாரித்ரியம், அதனால மறுபடியும் பிறந்தாத்துல போய் வாழ விரும்பல, அல்லது என்ன காரணமோ மீண்டும் பிறந்தாத்துக்கு போல, பொக்காத்திலேயே தான் கடைசி பரியந்தம் இருந்தா. பால்ய விதவை ஆயிட்டா. அந்த காலத்துல பெரிய ஆத்துல வாக்கப்பட்டு போகும்போது அல்லது எந்த ஆகமா இருந்தாலும் சரி, பால்ய விதவையா பால்ய விதவையா ஆயிட்டாலே ஆனால் ஆத்துல எல்லா காரியமும் அவதான் பண்ணணும், ஆத்த விட்டு வெளில போகக்கூடாது, இப்படி எல்லாம் ஒரு நியமம் இருந்தது அந்த காலத்துல. அதனால இது பெரிய வீடா, பால்ய விதவையா ஆயிட்டாளா, அனாதையா நாதியத்து ஆயிட்டாளா, அதனால காத்தால எழுந்து ஆரம்பிச்சு இரவு தூங்குற பரியந்தம் வீட்டோடைய எல்லா காரியத்தையும் கௌரி தான் பண்ணான், குரூரம்மா தான் பண்ணான். இப்ப நான் சொல்லும் போதெல்லாம் பத்தொன்பது இருபது வயசு தான் ஆறுது, பத்தொன்பது தான் நடந்துட்டு இருக்கு. எல்லா காரியமும் இவ தான் பண்ணா. ஓச்ச ஒளிவு இல்லாம நாயா பேயா உழைக்கிறா. ஆனா அந்த உழைக்கிறதுல கொஞ்சம் கூட கடுப்படிச்சுண்டு கோபப்பட்டுன்னு உழைக்கல. என்ன பாவத்துல உழைக்கிறா அப்படின்னா, என் பர்த்தாவுடைய வீட்டுல நான் உழைக்கிறேன். ஆறு ஏழு மாசம்தான் குடும்பம் நடத்திருப்பான். என் பர்த்தாவுடைய வீட்டுல நான் உழைக்கிறேன்னா பர்த்தாக்கு கைங்கரியம் பண்றேன் அப்படின்னு தான் அர்த்தம்னு சந்தோஷமா தான் எல்லா காரியத்தையும் பார்த்தா. ஆனால் அவளுக்கு தாங்க முடியாத ஒரு துக்கம் ஒண்ணு இருந்தது. அதுக்கு மாத்திரம் பரிகாரமே இல்லை. என்னன்னா, தனக்குன்னு ஒருத்தர் இருக்காருன்னு நினைச்சேன், என்னுடைய பர்த்தா, அவர் என்ன அனாதையா விட்டுட்டு போயிட்டார். அவர் மூலேன எனக்குன்னு ஒரு குழந்தையாவது கிடைச்சிருக்கலாம், அதுவும் கிடைக்கல. இப்ப எனக்குன்னு ஒரு குழந்தை இல்லாம நான் யாரை நம்பி வந்தேனோ அந்த பர்த்தாவும் இல்லாம நாதியத்து இப்படி அனாதையா நிக்கிறேனே அப்படிங்கிற துக்கம் மிகப்பெரிய லெவல்ல அவளை கஷ்டப்படுத்தியது, தாங்க முடியாத அவளை துன்பப்படுத்தியது. அது அது எந்த அளவுக்கு துன்பப்படுத்தியதுன்னு நமக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது. காரணம், அவ பிராணனே போயிடும் போருக்கு, உயிரே போயிடும் போருக்கு அவ்வளவு துக்கப்பட்டு இருக்கா. அப்படி இருந்தும் ஏன் பிராணன் போகல அப்படின்னா, அந்த ஆத்துல ஒரு பூஜை ரூம் இருக்கு. அந்த பூஜை ரூம்ல ஒரு கிருஷ்ண விக்கிரகம் இருக்கு. எல்லா காரியத்தையும் காத்தாலேருந்து இரவு பரியந்தம் பகுவிதமான காரியங்கள்லாம் பார்த்துட்டு களைச்சி சலைச்சி போய் பெட்ரூம்ல ரெஸ்ட் எடுத்துக்காம இந்த பூஜை ரூம்ல வந்து படுத்துப்பா. அந்த கிருஷ்ணனை ஈஸ்வரனா பார்த்தா. சின்ன வயசுலேருந்தே Krishna Bhakti வேற உண்டு, உள்ளமங்கல சுவாமியாருடைய ஒரு கிருப்பையினால, மானசீக குருவா ஏத்துண்டதுனால. அப்படி இருக்க இந்த கிருஷ்ணன்ட்ட மனசு விட்டு பேசுவா. ஏதோ நம் நைட்டு படுத்துக்கிறதுக்கு முன்னாடி அவளால என்ன முடியுமோ அவ்வளவு ஜபம் பண்ணிட்டு, ஏதோ விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாராயணம் பண்ணிட்டு அப்புறம் அங்கேயே படுத்துடுவா. பூஜை ரூம்லயே படுத்து தூங்கிடுவா. பர்த்தா இல்லாம இனி கட்டில படுத்துன்னு என்ன, ஏகாந்தமா ரூம்ல இருந்து என்ன சுகம் கிடைக்க போறது, எனக்கு இனிமே எல்லாம் கிருஷ்ணன் தான் அப்படின்னு பூஜை ரூம்லயே படுத்துடுவா. இந்த கிருஷ்ண விக்கிரகத்துக்கிட்ட இந்த பூஜை ரூம்ல செத்த நேரம் டைம் செலவு பண்றா பாருங்கோ, அதுதான் அவ பிராணன் போகாம பார்த்துன்றது. அதுதான் ஒரே ஆறுதல்.